நற்செய்தி வாசகம். புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 10, இறைவார்த்தைகள் 46 தொடக்கம் 52. அக்காலத்தில் இயேசுவும் அவருடைய சீடரும் எரிகோவுக்கு வந்தனர். அவர்களும் திரளான மக்கள் கூட்டமும் எரிகோவை விட்டு வெளியே சென்ற போதும் திமேயுவின் மகன் பர்த்திமேயு வழியோரம் அமர்ந்திருந்தார். பார்வையற்ற அவர் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார். நசரேத்து இயேசுதாம் போகிறார் என்று அவர் கேள்விப்பட்டு, இயேசுவே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று கத்தத் தொடங்கினார். பேசாதிருக்குமாறு பலர் அவரை அதட்டினர். ஆனால் அவர், தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று இன்னும் உரக்க கத்தினார். இயேசு நின்று அவரை கூப்பிடுங்கள் என்று கூறினார். அவர்கள் பார்வையற்ற அவரை கூப்பிட்டு, துணிவுடன் எழுந்து வாரும், இயேசு உம்மை கூப்பிடுகிறார் என்றார்கள். அவரும் தம் மேலுடையை எறிந்துவிட்டு குதித்தெழுந்து இயேசுவிடம் வந்தார். இயேசு அவரை பார்த்து, உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று கேட்டார். பார்வையற்றவர் அவரிடம், ரபூனி, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்றார். இயேசு அவரிடம், நீர் போகலாம், உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று என்றார். உடனே அவர் மீண்டும் பார்வை பெற்று அவரை பின்பற்றி அவருடன் வழி நடந்தார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. நசரேத்து இயேசுதாம் போகிறார் என்று அவர் கேள்விப்பட்டு, இயேசுவே, தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று கத்தத் தொடங்கினார். பேசாதிருக்குமாறு பலர் அவரை அதட்டினர். ஆனால் அவர், தாவீதின் மகனே, எனக்கு இரங்கும் என்று இன்னும் உரக்க கத்தினார். பர்த்தமேயுவின் இந்த செபம் எமது செப வாழ்வை சிந்திக்க அழைக்கின்றது. அன்றாடம் நாம் எவ்வாறு செபித்து வருகின்றோம்? நாங்கள் எப்போதும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் தீவிர தன்மையுடனும் செபிக்கின்றோமா? நாங்கள் எவ்வாறு செபிக்க வேண்டும் என்பதற்கு பர்த்திமேயு பெரும் முன்னுதாரணமாக தரப்படுகின்றார். முதலாவதாக, பார்வையற்ற பர்த்திமேயு ஒரு தேவையில், அதாவது தான் நலம் பெற வேண்டும் என்ற தேவையில் இருக்கின்றார். அவரது பார்வையற்ற தன்மை நாங்களும் ஏதோ ஒரு தேவையில் அல்லது பலவீனத்தில் இருக்கிறோம் என்பதற்கு ஓர் அடையாளமாக இருக்கின்றது. எனவே எமது வாழ்வில் நாம் என்ன தேவைகளோடு அங்கலாய்த்து கொண்டிருக்கின்றோம் அல்லது எமது எந்த பலவீனத்தை வெற்றி கொள்ள வேண்டும் என்று நாம் போராடி கொண்டிருக்கின்றோம் என்பதை கண்டுகொள்ள வேண்டும்.
எமது பலவீனத்தை கண்டுகொள்வது முதல் படி. எமது அந்த முதல் தேவையை கண்டு கொண்டோமென்றால் அதற்காக ஆண்டவரை நோக்கி கத்த வேண்டும். இங்கு கத்துதல் என்பது வெறுமனே வாயாலே பெரும் சத்தமெழுப்பி கத்துவது அல்ல. மேலாக எமது உள்ளங்கள் எப்போதும் இடைவிடாமல் ஆண்டவரே ஆண்டவரே என்று நம்பிக்கையோடும் தீவிரத்தோடும் அழைத்து கொண்டிருக்க வேண்டும். கடந்து போன ஆண்டவரை நிறுத்தி திரும்பி பார்த்து அழைக்கத்தக்கதாக அழைத்து கொண்டிருக்க வேண்டும். போகின்றவர் இயேசுதான் என்பதை கேள்விப்படுகின்ற போது பர்த்திமேயுவின் உள்மனம் இயேசுதான் தம்மை குணமாக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கும். அவர் எப்படி அதனை உணர்ந்தார்? தனக்குள்ளே ஒலித்து கொண்டிருந்த கடவுளின் குரலை அவர் கேட்டார். இயேசு போய்கொண்டிருக்கும் போது அவர் பல சத்தங்களை கேட்டார். ஆனால் இயேசுதான் தன்னை குணமாக்க முடியும் என்று உணர்ந்து அவரை நோக்கி கத்துவதற்கு அவர் கேட்ட அந்த வழியோர சத்தங்களின் தூண்டுதல் போதாது. அவரை உரக்க கத்தச் செய்தது, இன்னும் உரக்க கத்தச் செய்தது அவரது உள்ளத்தில் இருந்து எழுந்த தூய ஆவியாரின் தூண்டுதலே அல்லாமல் வேறு ஒன்றுமில்லை. அங்கு நிற்கின்றவர்கள் முதலிலே பேசாதிருக்கும்படி அவரை அதட்டினர். ஆனால் பர்த்திமேயு தன் நம்பிக்கையில் பலவீனமாக இருந்திருந்தால் அவர்களின் அதட்டலுக்கு அடங்கி போயிருப்பார். அவ்வாறு அவர் அடங்கி போகவில்லை. மாறாக இன்னும் உரக்கவே கத்துகின்றார் என்றால் அது அவரது உறுதியான நம்பிக்கையின் வெளிப்பாடேயாகும். இவ்வாறு பர்த்திமேயு இரண்டு விதங்களில் எமக்கு சாட்சியாக விளங்குகின்றார். ஒன்று, எமது உள்ளத்தில் ஒலித்து கொண்டிருக்கும் ஆண்டவரின் குரலை கேட்க வேண்டும். அது எங்களுக்கான குரல், நாம் நலம் பெற வேண்டும் என்பதற்கான குரலே என்பதை கண்டுகொள்ள வேண்டும். இரண்டாவது, ஆண்டவரின் குரலை கேட்டு செபிக்காமல் இருக்க எத்தனையோ பேர் எம்மை அதட்டி கொண்டிருப்பர். அன்றாடம் வாழ்வில் நாம் எதிர்கொள்ளும் சோதனைகளும் எம்மை தடுக்க பார்க்கின்றன. எதுவும் எம்மை தடுக்காத வண்ணம் நாம் எமது உள்ளத்தின் குரலை கவனமாக கேட்க வேண்டும். செபம். ஆண்டவரே, பல சத்தங்களின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாங்கள் அவற்றால் எமது நம்பிக்கை ஆட்டம் கண்டு கொள்ளாதவாறு காத்து கொள்ளும். ஆமென்.